இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கான்பூரில் ஆயிரம் ஆயிரம் கனவுகளுடன் ஆசை ஆசையாக முதலிரவு அறைக்குள் நுழைந்தார் மாப்பிள்ளை. கடைசியில் வாழ்க்கையே இடிந்து போய் உட்கார்ந்து விட்டார். அப்படி அவருடைய வாழ்க்கையில் என்னதான் நடந்தது? உத்தரப்பிரதேச மாநிலம் மொரதாபாத்தில் உள்ளது பிஜ்னோர் என்கின்ற மாவட்டம். இங்கு வசித்து வருகிற அந்த நபர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவருக்கு தடபுடலாக கல்யாணம் நடந்துள்ளது. அன்றைய தினம் குடும்பத்தினர் முதலிரவுக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். முதலிரவு அறையில்தான் அந்த அதிர்ச்சி தகவல் மாப்பிள்ளைக்கு காத்திருந்தது. அதாவது தன்னுடைய மனைவி ஒரு திருநங்கை என்பதை அறிந்து இடிந்து போனார். அந்த அறையிலேயே இருவருக்கும் தகராறு வெடித்தது. இனிமேல் ஒரு நிமிஷம் கூட உன்னுடன் வாழ முடியாது என்று தன்னுடைய திருநங்கை மனைவியிடம் உறுதியாக சொல்லிவிட்டார் கணவர். அத்துடன் விவாகரத்து செய்யப்போவதாகவும் சொல்லிவிட்டார். இதை கேட்டதும் மனைவி ஆவேசமடைந்தார். தான் பாலின மாற்றத்திற்கு உள்ளாகி இருப்பதாகவும் இதை வெளியே யாரிடமாவது சொன்னால் பொய்க்கேஸ் போட்டு ஜெயிலில் தள்ளுவேன் என்றும் மிரட்டியிருக்கிறார். இதை கேட்டு பயந்து போன அந்த இளைஞர் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துள்ளார். யாரிடமும் இதை பற்றி சொன்னாலும் குடும்பமானம் போய்விடுமே என்று குழம்பி போனார். இப்படியே நான்கு வருடங்கள் உருண்டோடிவிட்டன. இந்த நிலைமையில்தான் தற்போது திடீரென கோட்வாலி போலீசில் தன்னுடைய திருநங்கை மனைவி மற்றும் மாமியார் மீது புகார் கொடுத்துள்ளார். அந்த புகார் மனுவில் அவர் சொன்ன தகவல் என்னவென்றால், என்னுடைய திருநங்கை மனைவியும் என்னுடைய மாமியாரும் பணம் கேட்டு அடிக்கடி என்னை தாக்கி துன்புறுத்துகிறார்கள். என்னை இரண்டு பேரும் சேர்ந்து நிர்வாண வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு மேலும் பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள். இருபது லட்சம் ரூபாய் தராவிட்டால் அந்த நிர்வாண வீடியோவை வெளியிடுவோம் என்று மிரட்டுகிறார்கள். நான் அதற்கெல்லாம் மறுக்கவும் அவர்கள் என்னை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தொடர்ந்து சித்திரவதை செய்கிறார்கள். கடந்த நான்கு வருடங்களாகவே இந்த டார்ச்சர் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மேல் இந்த கொடுமையை என்னால் தாங்க முடியவில்லை. சித்திரவதையையும் இனிமேல் அனுபவிக்க முடியாது. எனவே நிர்வாண வீடியோ எடுத்து மிரட்டும் திருநங்கை மனைவி அவருடைய அம்மா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த புகார் மனுவை பார்த்ததுமே போலீசாரே மிரண்டு போய்விட்டார்கள். இந்த புகாரின் பேரில் இந்திய தண்டனை சட்டத்தின் ஐபிசி தொடர்புடைய பிரிவு முன்னூற்றி இருபத்தி மூணு, முன்னூற்றி எண்பத்தி நாலு தன்னிச்சையாக காயப்படுத்துதல், பிரிவு முன்னூற்றி எண்பத்தி நாலு பணம் பறித்தல், பிரிவு ஃபோர் டுவெண்ட்டி ஏமாற்றுதல், பிரிவு ஐநூற்றி நாலு ஆத்திரமூட்டும் நோக்கத்துடன் வேண்டுமென்றே அவமதித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட இளைஞர் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதால் உரிய நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவரிடம் தைரியம் சொல்லியிருக்கிறார்கள் போலீசார். இப்படி ஒரு சம்பவத்தை நீங்கள் இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்க எங்கேயாவது? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, என்னுடைய சின்ன வயசு நண்பர் ஒருத்தங்க புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு கதை சேனல். அவங்க நல்ல நல்ல கதைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.